அனைவருக்கும் அன்பு வணக்கம். சூழல், சுற்றுச்சூழல் பல்வேறு மாற்றங்களை நமக்கு ஏற்படுத்தும். வெப்பம், குளிர், இந்த இரண்டும் இரண்டு நிலைகளில், வெவ்வேறு நிலைகளில் இருக்கின்றன. கடுமையான ஒரு கோடை காலத்தில் நாம் குளிர்ச்சியை நோக்கி நகர்ந்து போகிறோம். கடுமையான குளிர்காலத்தில் வெப்பத்தை தேடி நம் மனம் செல்கிறது. அங்கே வெப்பத்தை விரும்புகிறோம். இந்த ரெண்டு நிலை பாருங்க, வெப்பமும் இருக்குது, குளிரும் இருக்கிறது. ரெண்டும் வெவ்வேறு இடங்கள். ஒன்று இருக்கிற போது வேறொன்றை விரும்புகிறோம், வேறொன்று இருக்கிற போது மற்றொன்றை விரும்புகிறோம். இது மனித இயல்பாக, குறிப்பாக நமக்கு அது நம் தமிழகத்துக்கு இந்த இரண்டு நிலையை பார்க்குறோம். வள்ளுவர் இதுபோல் அந்த வெப்பத்தையும் அந்த தன்மையையும் ஒப்பிட்டு அதோடு சேர்த்து சில இடங்களில் சொல்கிறார். இந்த வெப்பம் என்கிற போது ஞாயிற்றினது வெப்பம் இருக்கு. திருவள்ளுவர் சந்திரனை பற்றி பேசியிருக்கிறார், நிலவை பற்றி பேசியிருக்கிறார், நட்சத்திரங்களை பற்றி பேசியிருக்கிறார். நிலவை பாம்பு விழுங்குவது போல என்று ஓரிடத்திலே அந்த கிரகணத்தை பற்றியும் பேசியிருக்கிறார். ஆனால் ஓரிடத்தில் கூட வள்ளுவர் ஞாயிறு பற்றி சொல்லவே இல்லை. ஞாயிறை பற்றி அவர் பேசலை. ஆனால் ஞாயிறு வெளிப்படுத்துகிற அந்த வெப்பத்தை பற்றி சில இடங்களில் அவர் பேசியிருக்கிறார். என்பில் அதனை வெயில் போல காயுமே, அன்பில் அதனை அறம் என்பார். எலும்பில்லாத அந்த புழு பூச்சிகளை வாட்டக்கூடியதாக ஞாயிற்றின் கதிர் இருக்கிறது. வெயில் காய்ச்சி எடுக்கிறது அந்த உயிரினத்தை. அது சின்ன புழு, எலும்பு இல்லை. எலும்பு இருக்கிற நம்மை போன்ற உயிரினங்களை நினைத்து பாருங்கள், நமக்கே அதால் தாங்க முடியலை. கடுமையான கோடை காலத்தில் குளிரை நோக்கி நாம் நகர வேண்டும் என்று எண்ணுகிறோம், விசிறிக்கொள்கிறோம். சிலர் ஒரு நாளைக்கு அந்த 3 வேளை கூட குளிக்கிறாங்க, அந்த வெப்பம் தாங்காமல் வேர்வை உடைய பாதிப்பினால் அவர்கள் குளிக்கிறாங்க. சில்லுன்னு இருக்கணும் நினைக்கிறாங்க. இன்னும் குளிரூட்டப்பட்ட அறைகளில் போய் தங்கணும்னு நினைக்கிறாங்க. மின் விசிறி கீழே இருக்கிறாங்க. தண்ணீரிலே விசிறியை தோய்த்து அதையும் விசிறிக்கொள்கிறார்கள். இப்படி பல்வேறு இதில் எப்படியாவது உடலோட சூட்டை தணிக்கணும், வெளியே அவ்வளோ வெப்பம் இருக்குன்றாங்க. இதுபோல் அந்த வெப்பத்தை பற்றியும் கூட வள்ளுவர் சிந்தித்திருக்கிறார். வெப்பத்துக்கு எதிர்ப்பதமாக இருக்கிற குளிர்ச்சின்னு சொல்லக்கூடிய அதையும் அவர் யோசித்திருக்கிறார் வள்ளுவர்.
தமிழில் தன்னை குறிப்பதற்கு அது ரன்னகரம் சொல்லக்கூடிய 2 சுழி இருக்குது. தன்னகரம் என்று சொல்லக்கூடிய 3 சுழி ஒன்று இருக்குது. தன் தன் என்று சொன்னால் குளிர்ச்சின்னு அர்த்தம். அந்த நீரானது குளிர்ந்து இருக்கும் என்பதனால தான் அதுக்கு பேர் தண்ணீர் என்ற பேர். சூடாக இருக்கிற போது அது வெந்நீர் என்று நாம் அதை சொல்வோம். இந்த ரெண்டுத்தையும் பேசுகிற அந்த குளிர்ச்சியையும் பேசியிருக்கிறார், கொடிய அந்த வெப்பத்தையும் அவர் பேசுகிறார். இந்த வெப்பமானது இயற்கையிலே கிடைக்கக்கூடிய சூரிய வெப்பமாக ஒன்று இருக்குது. இன்னொன்று தீ மூட்டுவதனால் கூட வெப்பம் உண்டு. அதனால் இந்த ரெண்டுத்தையுமே வள்ளுவர் அந்த இடத்துல அவர் பேசுகிறார். அது அந்த வெப்பமானது சுடும் தன்மை உடையது, தீ சுடும் தன்மை உடையது. அதனால் இந்த சூடு அப்படிங்கிற ஒரு பொருளை பார்க்கலாம். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. தீயினால் சுட்ட புண், அந்த நெருப்பு சுடுகிறது அந்த இடத்துல அவர் அப்படி பண்றார். அதை தவிர வேறு சில இடங்கள்லையும் அவர் பேசுகிறார். இப்போ அவர் சொல்றாரு, பொய் பேசுகிறோம், இது பொய்யானது நம்மளுடைய நெஞ்சை அந்தந்த நேரத்தில் சுடும். ஐயோ, நம்ம பொய் தானே பேசுகிறோம், நம்ம உண்மையை பேசலையே. இது மனசாட்சி ஒரு முறை நினச்சி பார்க்கும். இந்த உள்ளமானது சூடுகிறது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். வேறொரு சூடு ஒன்று இருக்கிறது, அது நம்ம உடலுக்குள் நடக்கிற ஒரு சூடு. கோபப்படுகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கோபம் பட்டாச்சு. இந்த கோபப்படுகிற போது நம்முடைய வார்த்தைகள் காயமாக்குகிறது, அதுவே ஒரு வெப்பமாக போய் சேர்கிறது எதிரிகளுக்கு. அதனால் தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு என்கிறார். நாவில் இருந்து பிறக்கிற அந்த சொற்களே வெப்பம், சூடு. துப்பாக்கியிலிருந்து குண்டுகள் பாய்வது போல இந்த சொற்கள் போய் பாய்ந்து நம்மை இந்த சொல்லை கேட்பவருடைய உள்ளத்தை அது போய் சுடுகிறது. சில சொற்கள் அவர்கள் மறக்கும் வரை கூட அது மனசிலிருந்து மறையாது, மறந்தே போக மாட்டாங்க. அன்னைக்கு நீ சொன்னல இந்த சொல்ல, என் மனசு அது ஆறலை. பாருங்க, சூட்டுக்கு எதிர் தான் ஆறுதல், ஆறலை, அது வடுவாக பதிந்து விடுகிறது. இது எவ்வளோ பெரிய விஷயமாக இருக்கும். அதனால் அது ஒரு வெப்பம். கோபம் அப்படிங்கிறது, இந்த கோபத்தினால் இந்த கடும் சொல் வருகிறது. இப்போ அவர் சொல்கிறாரு வள்ளுவர், கோபப்படுகிறோம். மருத்துவர்கள் பார்வையில் என்ன கேட்டால், இந்த கோபம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டானாக்க, உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ரத்தமே சூடாகித்தான் போகிறது. அந்த அமிக்தலான்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி இருக்குது, அதில் வேகமாக ரத்தம் பாய்கிற போது அது சூடு ஏறுகிறது. அதனால் நம்மளுடைய சிந்தனையானது நாம் என்ன செய்கிறோங்கிறது கூட தெரியாமல் போகிறது. அப்போது அவர் சொல்கிறார் வள்ளுவர், இந்த சினம் இருக்கே, இது யார்கிட்ட அந்த சினம் உண்டாகுகிறதோ அவர்களை அந்த சினமே கொன்றுவிடும். சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி என்பார். கொன்றுடும். இப்போ ஒருத்தர் கோபப்படுகிறார், கடுமையான அந்த கோபம் இருக்கு. இவர் கோபம் கொள்வதனால உடலில் ஏற்படுகிற அந்த மாற்றங்கள் அவரை அது கொன்றுவிடும் நாளடைவில். மருத்துவர்கள் சொல்கிறாங்க, திடீர்னு இதய அடைப்பு அவர்களுக்கு பாதிப்பு வருகிறது அல்லவா, அதற்கெல்லாம் காரணம் அவர்கள் இந்த அடைப்பு, இந்த மிகப்பெரிய அந்த ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்லக்கூடிய அந்த தாக்குதல், இதயத்துக்கான அந்த தாக்குதல் வருவதற்கு சில நாட்கள் முன்னால் கண்டிப்பாக கடும் கோபத்தில் அவர்கள் இருந்திருப்பார்கள் என்கிறார்கள் மருத்துவர்கள் ஆய்வின் மூலமாக. அதனால் வள்ளுவர் சொல்வதை இந்த நினைச்சு பார்க்கலாம். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி என்கிறார். அது கொல்லத்தக்கது தான். இது இன்னொரு அடுத்தது, அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு அவர் நகர்ந்து போகிறார். இதோட சினத்தை கொள்பவன் கொல்லப்படுவான் அந்த சினத்தினாலேயே என்று ஒரு பக்கம் இருந்தாலும், பிறகு சொல்றார், சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையை சுடும் என்கிறார். இந்த கோபம் தன்னை மட்டும் கொல்வதில்லை, தன்னை சார்ந்து இருக்கிற மற்றவர்களையும் அது கொன்றுவிடும். ஏம புனை, புனை என்பதற்கு இது தெப்பம் என்று சொல்லலாம், படகு, தோணி, ஏதோ ஒன்று, தெப்பம். நமக்கு ஒரு சிக்கல் வருகிறதுன்னா நம்மை சார்ந்தவர்கள் நம்மை காப்பதற்காக வருகிறார்கள். இப்போ நம்ம கடும் வார்த்தைகளை, கடும் சொற்களை சொல்கின்ற போது இந்த கோபத்தினால அப்பப்போ நொடிக்கு நொடி கோபம், சில நொடிகளுக்குள்ளேயே கோபம், இப்படியெல்லாம் வந்து கடும் சொற்களை சொல்கிற போது மெல்ல மெல்ல நம்மை சூழ்ந்திருக்கின்ற நட்பு வட்டம் கூட கரைந்து போகும் என்கிறார் அவர். இல்லாமல் போவார்கள். அந்த சொல் நம்மை பாதுகாக்கின்ற உறவினர், சுற்றத்தார், நண்பர்கள் அத்தனை பேரையும் அது சுட்டு வீழ்த்திவிடும், அவர்களையும் கொல்லும். நாம் கொள்கிற அந்த கோபம் நம்மை கொள்கிறது, நம்மோடு சேர்ந்தவரையும் கொள்கிறது. இப்போ உரையாசிரியர் ரொம்ப நயமாக சொல்வார்கள். இப்போ சுடுதல், இப்போ நெருப்பை, இந்த நெருப்பு இருக்குது, அக்னி அப்படின்னு ஒன்று இருக்குன்னா தொடுபவரைத்தானே சுடும், தொடாதவர்களை சுடாதல்லவா? ஆனால் இந்த சினம் என்கிறது தொட்டவரையும் சுடுகிறது, தொடாமல் இருக்கின்ற மற்றவரையும் சுடுகிறது என்கிறார்கள். ஆனால் சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையை அது சுட்டுவிடும்.
அதற்கடுத்து அவர் சொல்றாரு, தன் நெஞ்சு அறிவது பொய் அற்க. தன்னுடைய நெஞ்சில் ஒரு பொய் தோன்றுகிறது, அதை சொல்லி ஏதோ சமாளிக்கிறோம் அந்தந்த நேரத்துக்கு. இந்த பொய்யை பொறுத்த வரைக்கும் எதிரிக்கு பாதிப்பு இல்லாத பொய்களை கூட சில நேரங்களில் சொல்லிவிடுகிறோம். இங்கிலீஷில் அது வந்து ஒயிட் லை அப்படின்னு சொல்லுவாங்க, பெரிய பாதிப்பு இருக்காது. இப்போது ஏன்பா இன்றைக்கி தாமதமாக வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாக்க, பேருந்து கிடைக்கலங்க, வழியில் வந்து சாலை போக்குவரத்து நெரிசல் இருந்ததுங்க, இப்படி ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு பொய்யை சொல்லுவாங்க. இதனால் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆனால் அதை கூட நாம் தவிர்க்கத்தான் பார்க்கணும். வள்ளுவர் சொல்கிறார், நீ எந்த பொய் சொல்வதாக இருந்தாலும் முதலில் அது ஒன்று நெஞ்சுக்கு தானே தெரியும், சும்மா அப்படியே வாயில் வந்ததெல்லாம் சொல்லிட்டு போக முடியாதல்லவா. தன் நெஞ்சறிவது பொய்யற்க. அப்படி பொய்த்து விட்டால் தன் நெஞ்சே தன்னை சுடும். பிறகு மனசாட்சி அவர்களை கொல்லிவிடும். ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே, இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லிட்டோமே அப்படின்னு அப்படி தனிமையில் நினைத்து பார்க்கிற போதெல்லாம் அது சுட்டு கொண்டு தான் இருக்கும். வாழ்நாள் முறைக்கும் சில பொய்கள் அவர்களை சுட்டு கொண்டே இருக்கும். அவர்கள் யாருக்கு பதில் சொல்கிறார்களோ இல்லையோ, அவர்களுடைய மனசாட்சிக்கு அவர்கள் பதில் சொல்லிக்கொண்டே தான் இருப்பார்கள் அவர்கள் வாழ்நாள் முழுவதும். அது பொய்யாக இருந்தாலும் சரி, தீய செயல்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் அதை எண்ணிக்கொண்டே இருப்பார்கள். அது சுட்டுக்கொண்டே இருக்கும். அவங்களுடைய நெஞ்சை அது எப்போதும் அது சுட்டுக்கொண்டே இருக்கும். அந்த இடத்துல அவர் சூடு என்கிற ஒன்றை சொல்கிறார். பிறகு வேறொரு இடத்துல அவர் சொல்றார், கெடுவல் யான், கெட்டே நம்ம ஒழிவோம். அதனால் இது போன்ற ஒரு பொய்யோ கோபமோ எதுவோ இல்லாமல் இருக்கணும். நாம் வந்து கோபப்படுகிறோம் இல்லையா, அதனால் கெடுவோம் கெடுவோம் சொல்றாரு. நாம மட்டும் இல்லை, நம்மை சேர்ந்திருக்கிற நம்மளுடைய குலத்தை கூட அது கெடுத்துரும், அழிக்கும், கொல்லும். ஆனால் வள்ளுவர் சொல்றாரு, குலம் அடும், குலமே போயிடும். அதனால கொள்ளற்க கொள்கை அப்படிங்கிறார். கொள்கை என்பதற்கு ஒழுக்கம். நாம ஒழுக்கம் தவறிட்டாக்க, நாம ஒரு ஒழுக்கத்திலேருந்து தவறுறோம். அப்படி தவறிட்டா அந்த ஒழுக்கத்திலிருந்து நாம் தவறுவதனால நம்முடைய குலமே அதற்கால பெரிய பெரிய பாதிப்பு வரும், குலம் அழியும் என்கிறார் வள்ளுவர். அப்போ அந்த ஒழுக்கத்திலிருந்து நாம் கெடக்கூடாது. அது குலம் அழியும் எப்போ? கொள்கை பிழைப்பின். பிழைத்தல்னாக்க தப்பு செஞ்சிட்டா, அந்த ஒழுக்கத்திலிருந்து நாம விலகிட்டா குலம் ஆனது அழியும். அதுக்கடுத்து சொல்றாரு, நலம் சுடும், குலம் சுடும் என்று சொல்வது போலவே நலமும் சுடும். எல்லா விதமான நலன்களையும் அது சுடும். எப்போ? நாணின்மை நின்ற கடை.
நான் என்பதற்கு வெட்கம். சமூகம் உலகத்தில் இந்த நான் என்பது ஏதோ ஒரு புகழ்ச்சியை கண்டு வெட்கப்படலாம், அல்லது புதிய ஒன்றை கேட்டு அவர்களை சொல்லும்போது நாணம் ஏற்படுத்துகின்ற, அது பெண்களுக்கே சிறப்பாக சொல்லப்படுகிற அந்த நாணம் ஒன்று. இது மற்ற நாணம் எதுன்னா, உலகம் பழிக்கும் அல்லவா, அந்த செயல்கள். உலகம் பழிக்குமே நினச்சி அதை செய்யாமல் இருக்கிறது தான் உண்மையான நாணம். இப்போது அதெல்லாம் போயிடுச்சுன்னா, அந்த வெட்கம் போயிடுச்சுன்னா, எந்த பாவம் செஞ்சாலும் தப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா, அதை போல ஒரு மிகப்பெரிய கேடு இல்லை, அது எல்லா விதமான நன்மைகளையும் சுட்டுவிடும். குலம் சுடும், கொள்கை பிழைப்பின், நலம் சுடும், நாணின்மை நின்ற கடை. வெக்கம் போயிடுச்சுன்னா எல்லாமே செஞ்சிடும். அந்த போல இடங்களில் அவர் சினத்தை பற்றி, அந்த கோபத்தை பற்றி, அதனால் ஏற்படுகிற அந்த சுடுதலை அவர் பேசுகிறார். குளிர்ச்சியை பற்றியும் சில இடங்களில் அவர் பேசுகிறார். காதலன் இருக்கிறான், அவனுடைய காதலியை பற்றி தான் எப்போதும் அவன் நினைத்து கொண்டிருக்கிறான். அந்த நினைப்பு அவனுக்கு அந்த காம தீயை உண்டு பண்ணுகிறது. இப்போ அந்த தீயை பற்றி வள்ளுவர் ஒரு இடத்தில் சொல்கிறார். ஆனால் அது ரொம்ப அழகாக அவர் சொல்லியிருப்பார். இது எப்படி இருக்கும் அப்படின்னா, தன்னுடைய காதலியை எண்ணிக்கொண்டிருக்கிற இவன் அவளை விட்டு அவன் விலகி இருக்கிற போது சுடுகிறது. அதே அந்த காமத்தீ அவளோ நெருங்குகிற போது குளிர்ச்சியாக மாறிவிடுகிறது. விலகினால் சுடுகிறது, விலகினால் சுடுகிறது, நெருங்கினால் குளிர்கிறது. இது எப்படிப்பட்ட ஒரு அதிசயமான தீயாக இருக்கிறது பாருங்கள் என்கிறார். நீங்கின் தெரும் குறுகுங்கால் தன் எனும். அவளை விட்டு நான் விலகி இருக்கிற போது அந்த காம தீயானது சுடுகிறது. விலகி இருக்கிற போது தொடலை பாருங்க, தள்ளி இருக்கிற போது சுடுகிறது. வித்தியாசமான ஒரு தீயாக இருக்கிறது. நீங்கின் தெருவும் குறுகுங்கால் தன் எனும் தீ யாண்டு பெற்றாள் இவள். இத்தகைய அதிசயமான இந்த தீயை அவள் எங்கடா பெற்றாள் என்று வியக்கிறான் ஒருவன். ஒரு வித்தியாசமான ஒரு தீயாக சுடுகிறது. அந்த இடத்துல தன்மை குளிரும். எப்போன்னா அவளை அடைகிற போது அது குளிர்கிறது, அந்த காமத்தீயானது குளிர்ந்தே போகிறது என்கிறார். இன்னொரு இடத்துல சொல்றார், குளிர்ந்த நீர் துறையைச் சேர்ந்தவன் என்ற இடத்துல தன்னம் துறைவன், அந்த தலைவனை பற்றி சொல்றார். குளிர்ந்த நீர்நிலையை சேர்ந்த அந்த துறை பக்கமாக இருக்கின்ற அந்த தலைவன் தனந்தமை, அவன் விட்டு போயிருக்கிறான். இப்போ அவன் பிரிஞ்சு நிற்கிறான். அப்போது அவன் பிரிஞ்சிட்டான் தலைவன், இவளுக்கு அது ஒரு பெரிய வாட்டமாக இருக்கிறது.
பொதுவாக என்ன சொல்லணும்னா, தலைவன் தலைவி ரெண்டு பேரும் நெருங்கி ஒன்றாக ஒரே வீட்டில் குடும்பத்தில் மகிழ்ச்சியாக வாழணும். அதுதான் உலக இயல்பு. அதில் தலைவன் அவன் பிரிஞ்சு எங்கேயோ வெளியே போயிருக்கிறான். அவனுடைய பிரிவு இவளுக்கு வாட்டுகிறது. அவன் ஏன் பிரிஞ்சு போகிறான்? ஒரு தொழில் காரணமாக பிரிஞ்சு போகிறான், அது பொருள் ஈட்டுவதற்காக பிரிஞ்சு போகிறான், ஏதோ ஒரு காரணத்துக்காக அவன் பிரிஞ்சு போயிருக்கான். சில மாதங்கள் ஆகும் வரும்னா அந்த பிரிவை தாங்க முடியாதவளாக இந்த தலைவி இருக்கிறாள். அந்த பிரிவு இவளுக்கு மிக பெரும் வருத்தத்தை தருகிறது. அவன் சில மாதங்கள் ஆகும் வரும்ன்ற போது அந்த பிரிவு, அவனுடைய பிரிவை நினைத்து நினைத்து அவள் மனம் வருந்துகிறது. அதனால் என்ன ஆகுனா உடலானது மெலிகிறது. பிரிவினால் உடல் மெலிஞ்சு போகுது. இப்போ அவர் சொல்றாரு, தன்னம் துறைவன் தனந்தமை, அவன் பிரிஞ்சு போயிருக்கிறான் இல்லையா, அது இவளுடைய உடலானது வாடி மெலிகிறது அல்லவா, அவன் பிரியறான் அப்படிங்கிறத இவளுக்கு அவன் பிரிவு உணர்த்துவதற்கு முன்னாலேயே இவளுடைய கையிலே அணிந்திருக்கின்ற தோள் வலையானது நெகிழ்ந்து அப்படியே காட்டிடுது. நல்லா இறுக்கமாக கைக்குள்ளே அடக்கமாக இருந்த அந்த வளையல் இப்போ அவன் பிரிகிறான் என்கிற போது பிரிவினால் உடல் மெலிகிறதல்லவா, அதனால் வளையலே கழண்டு விழுகிறது. அந்த அளவுக்கு அந்த பிரிவு வாட்டுகிறது. இவன் பிரிய போகிறான் என்பதை அவன் சொல்லவில்லை. அவன் பிரிந்ததையும் அவள் அறிவதற்கு முன்னாலேயே இவளுடைய தோள் வளையே காட்டிவிட்டதாம், அவன் பிரிஞ்சிட்டான் அல்லது பிரிய போகிறான் என்று. அந்த இடத்துல சொல்லும்போது குளிர்ந்த நீர்நிலை பகுதியைச் சேர்ந்தவன் என்று சொல்வதற்காக தன்னம் துறைவன் தனந்தமை நம்மினும் நான் அறியறதுக்கு முன்னாடியே முன்னம் உணர்ந்த வளை, முன்னாடியே உணர்ந்துச்சான், வளை உணர்ந்து போச்சான். அவ கையில் போட்டிருக்கிற வளையலுக்கே தெரிஞ்சு போச்சான் இவன் பிரிகிறான்னு. அந்த அளவுக்கு அந்த பிரிவு அவளை வாட்டுகிறது என்கிறார். ஆக சுடுதலாக இருந்தாலும் சரி, குளிர்ச்சியாக இருந்தாலும் சரி, எந்த இடத்துல எந்த போல சொற்களை கையாள வேண்டும் என்று நன்கு அறிந்தவர் வள்ளுவர். இவ்வளவு சிறப்பாக பல்வேறு விதமான உணர்வுகளையும் குறள் மூலமாக அறத்தையும் சொல்கிறார், மனித உணர்வுகளையும் சொல்கிறார். அவர் காட்டிய அந்த அறத்தை பற்றியும் சிந்திப்போம். அவர் சொல்லிச் செல்கின்ற அந்த உணர்வுகளையும் புரிந்து கொண்டு நாம் இன்னும் சிந்திப்போம் என்று சொல்கிறேன். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.